கார்த்திக், லைஃப்ல எல்லாம் செம்ம ஸ்மூத்தா போகுதுல, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் நினைச்ச மாதிரி பைலட் ஆக போறேன், நீயும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போற. இந்த வாழ்க்கை கொஞ்சம் வேகமா போதோ, ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருந்தா நல்லா இருக்கும். அடுத்து நம்ம கல்யாணம்லாம் நினைச்சாலே ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன்.
பல்லவி, நான் இன்னும் செட்டில் ஆகவே இல்லை. என் லைஃப் எப்படி மாறும்னு எனக்கு தெரில. என்னை ஏன் இவ்வளோ நம்புற?
Because நீ என்னோட கார்த்திக், உன்னை நம்பாம வேற யாரை நம்புறது?
நீ இப்படியே பேசிட்டு இரு. ஒரு நாள்ல ஒரு நாள் உன் தலையில நல்லா மிளகா அரைக்க போறேன். ஆ, ஏன்டி சும்மா சும்மா அடிச்சுட்டே இருக்க?
சரி, எனக்கு எப்ப ட்ரீட் தர?
ட்ரீட்டா? எதுக்கு?